இருபத்தேழாவது பக்கத்தில் இந்த கடைசி வரிசை தான்ப்பா பார்க்க போகிறோம். ஹா ஜே he. இது வந்து வல்லினமான ஹா, கொஞ்சம் தடிமான அடி தொண்டையிலேருந்து அடி வயிற்றுலேருந்து ஓதுறோம் அப்படின்னு நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். அதனால் ஹி அப்படி சொல்லணும். ரானு ஜபரன் ஹிரன் ஹிரன். பா காப் ஜப பக் ராயா ஜே ரீ பக்ரி பக்ரி. இங்கே பாருங்கள், யாக்கு முன்னாடி ஜேர் வந்திருக்கு. நம்ம என்ன சொன்னோம்? யாக்கு முன்னாடி ஜேர் வந்தால் யாயே மத்தா நீட்டி ஓதுறோம் ஒரு அலிஃபுக்கு நிகராக. பக்ரி அந்த மாதிரி வந்து ஓதுறோம். சீன் பா ஜபர் சப்பு சப்பு. இந்த பா வந்து கல்கலாவின் எழுத்து. கல்கலாவின் ஐந்து எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அதில் ஒரு எழுத்து பா. அதனால் அதை இரு முறைகள் கொஞ்சம் அசைச்சி அதட்டி ஓதுற மாதிரி இப்பு அந்த மாதிரி வந்து ஓதுறோம். சப்பு ஜாயா ஜே ஜி சப்பு ஜி சப்பு ஜி. இங்கேயும் பாருங்கள், யாக்கு முன்னாடி ஜேர் வந்திருக்கு. அதனால் இதுவும் யாயே தான் ஒரு அலிஃப்க்கு நிகராக நம்ம வந்து நீட்டி வந்து ஓதுறோம். சப்பு ஜி அந்த மாதிரி வந்து ஓதணும். பாலி ஜப பா ராஷீன் ஜேரிஷ் பாரிஷ் பாரிஷ். இங்கே பாருங்கள், அலிஃபே மத்தான், அலிஃப்க்கு முன்னாடி ஜபர் வந்திருக்கு. அதனால் இதையும் ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி நம்ம வந்து ஓதுறோம். பாரிஷ் அந்த மாதிரி. நூன் அலி ஜபனா ஹானூன் பேஷ் ஹுன். இந்த ஹா உருஃபே முஸ்தாலியால் ஏழு எழுத்துக்களில் ஒன்று அப்படின்னு சொன்னோமா. உருஃபே முஸ்தாலியா எல்லா நிலைகளுமே தடிமனாக ஓதப்பட வேண்டிய ஒன்று, வல்லினமான எழுத்து அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். அதனால் ஹ அந்த சவுண்டோடு வந்து ஓதணும். நா ஹுன் நா ஹுன். இந்த பாருங்கள், நூன் அலிஃப் வந்திருக்கா, அதுக்கு முன்னாடி ஜபர் வந்திருக்கு. அலிஃப்க்கு முன்னாடி ஜபர் வந்திருந்தால் அது வந்து அலிஃபே மத் தான். அதையும் நம்ம வந்து ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி வந்து நம்ம வந்து ஓதணும். நா ஹுன் அந்த மாதிரி ஓதணும்.